ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம ஒரு முக்கியமான ஒரு நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி பார்க்க போகிறோம். Tamil Nadu Rural Development and Panchayat Raj டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன போஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராம ஊராட்சி செயலாளர், வில்லேஜ் பஞ்சாயத் செக்ரட்டரி அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு. மொத்தம் இந்த நோட்டிஃபிகேஷனில் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு வேகன்சிஸ் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு வேகன்சியும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குக்குமே வேறுபடும். நீங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் இதை அப்ளை பண்ணலாம். இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ஒரு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டென்த்து முடிச்சிருந்தாலே போதும். டென்த்து முடிச்சிருந்தாலே இந்த எஜுகேஷன் இந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எனஃப். ஆனால் அது கூட நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, எயித்து வரைக்கும் பிஎஸ்டிஎம் வச்சுருக்கணும். அதாவது நீங்கள் எயித்து வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், தமிழ் மீடியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கணும், சரிங்களா? இந்த வேலைக்கான லாஸ்ட் டேட் அப்ளிகேஷன் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் நைன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆயிரும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணியிருக்கேன். இந்த வேலைக்கான சேலரி அப்படிங்கிறது லெவல் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா வருது. அதாவது பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து இந்த வேலைக்கான சேலரி அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகி ஐம்பதாயிரத்தி நானூறு வரைக்கும் இருக்குது. இந்த எக்ஸாமுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் ஜென்ரலாக இருந்தீங்கன்னா எயிட்டீன்லேருந்து thirty two, B C, O B C, B C இந்த மாதிரி கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா தேர்ட்டி ஃபோர் வரைக்கும் இருக்குது. அதுவே நீங்கள் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி அந்த மாதிரி கேட்டகரியில் இருந்தீங்கன்னா தேர்ட்டி செவன் வரைக்கும் இருக்குது. இதுவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா, அதுலேருந்து நீங்கள் நீங்கள் எந்த கம்யூனிட்டியில் இருக்கீங்களோ அதுலேருந்து ஒரு டென் இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. அதுவே நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலிஜிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. சீக்கிரமாக அந்த எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி எக்ஸாமை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணுங்கள். All the best. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.